அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சிவபெருமானின் பூஜைக்கு வில்வ பத்திரத்தை பறிக்கும்போது ஜபிக்க வேண்டிய ஸ்லோகங்கள். வாருங்கள். நமஸ்தே பில்வதரவே ஸ்ரீபலோதயஹேதவே ஸ்வர்காபவர்கரூபாய நமோ மூர்த்தித்ரயாத்மனே சம்சாரவிஷவைத்யஸ்ய சாம்பஸ்ய கருணாநிதே அர்ச்சனார்த்தம் லுணாமி த்வம் த்வத்பத்ரம் தத்க்ஷமஸ்வ மே. நமஸ்தே பில்வதரவே ஸ்ரீபலோதயஹேதவே ஸ்வர்காபவர்கரூபாய நமோ மூர்த்தித்ரயாத்மனே சம்சார விஷவைத்யஸ்ய சாம்பஸ்ய கருணாநிதே அர்ச்சனார்த்தம் லுணாமித்வாம் த்வத்பத்ரம் தத்க்ஷமஸ்வமே. போகரூப ரூபமாயும் மோக்ஷரூபமாயும் மும்மூர்த்திகளின் உருவமாயும் மற்றும் செல்வத்தை தருவதற்கு காரணமாயும் உள்ள பில்வமரமே, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். ஓ பில்வமரமே, ஜனன மரணமாகிற விஷத்திற்கு மருத்துவனும் கருணாமூர்த்தியுமான ஸ்ரீ சாம்பசிவனுடைய பூஜையின் பொருட்டு தங்கள் மரத்தில் உள்ள பில்வ இலைகளை கிள்ளி எடுக்கிறேன், அதை பொறுத்தருள வேண்டும் என்று கூறுவதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.